Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர்டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர்டைக்கு இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதுவும் என்னென்னா நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நம்ம வந்து இந்த ஹேர்டையை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இது வந்து நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு எந்த ஒரு சின்னதாக கூட சைடு எஃபெக்ட் வரவே வராது. வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வாங்க எப்படி சொல்லலாம்னு இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் வெந்தயம் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய ஸ்பூனில் வந்து 2 ஸ்பூன் மட்டும் டீ பவுடர் எடுத்துக்கோங்க. இது நல்லா நெரிச்சி எடுத்துக்கோங்க. இந்த 2 பொருள் தான் நம்ம வச்சு நம்ம செய்ய போகிறோங்க. இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வெந்தயம் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் மட்டும் தான் எடுத்துருக்கோம், ஏன்னா நிறைய எடுக்க வேணாம். இந்த ஹேர்டைக்கு வந்து 2 ஸ்பூன் டீ பவுடருக்கு 1 ஸ்பூன் வெந்தயம் கரெக்டாக இருக்கும். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஏதாச்சும் ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்து நல்லா வந்து வறுக்கலாம். நல்லா கருப்பாக ஆகணுங்க, அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம பவுட்ரு பண்ண போகிறோம். இந்த ஹேர்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து டக்குன்னு எங்கேயாச்சும் போகணும்னு பாருங்களேன், ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் டக்குன்னு வந்துடும், இல்லை வெளியூர் போகணும், இல்லை ஏதாவது ஒன்று அர்ஜென்ட்டாக வந்து நம்மளுடைய கிரே ஹேரை ஃபுல்லாகவே கவர் பண்ணணும் அப்படின்னா இந்த ஹேர்டையை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா புகஞ்சு வந்துருச்சு. முடிஞ்ச வரைக்கும் எப்போயுமே சொல்கிறது தான், நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணும்போது மட்டும் லேசாக வச்சுக்கோங்க. அதாவது லோ ஃப்ளேமில் வந்து ஹீட்டை வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டுங்க. ஆறின பின்னாடி நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுக்கணும். இது நல்லா, ஏன்னா டீ பவுட்ரு வந்து பார்த்திங்கனாலும் வெந்தயம் பார்த்திங்கனாலும் நல்லா கொஞ்சம் அரைச்சா மட்டும்தான் நம்மளுடைய ஹேரில் வந்து அப்படியே அப்ளை ஆகும். அதனால் வந்து நல்லா ஆறட்டுங்க. வெயிட். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சுங்க. இது வந்து எப்போவுமே ஆற வைக்கும் போது நீங்கள் வெளியில் கொண்டு போய் வச்சுருங்க. அப்போ தான் வந்து அந்த ஸ்மெல் வீட்டுக்குள்ளே வராது. இல்லாட்டி இந்த புகை ஸ்மெல் வந்து உங்களுக்கு வீட்டுக்குள்ளே இருக்குங்க. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து நல்லா வந்து பவுடர் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது வந்து எந்த அளவுக்கு நீங்கள் நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். ஏன்னா நான் நல்லா நைஸாக அரைச்சனால நான் அதாவது ஜலிக்கலைங்க. இப்போ நீங்கள் வந்து இல்லை கொஞ்சம் பருப்பருன்னு இருக்கிற மாதிரி ஒரு தோணுச்சுன்னா நீங்கள் டக்குன்னு ஒரு ஜல்லடை வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஏன்னா நமக்கு அந்த பவுட்ரு ரொம்ப நைஸாக இருக்கணுங்க. இப்போ வந்து நல்லா வந்து நைஸாக ஆயிடுச்சு பாருங்கள், நான் ஜலிக்க கிடையாது. இதை அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து முடி வந்து நீளமாக இருந்துச்சுன்னா இந்த பவுட்ரை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 2, 3லேருந்து 3 ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். இதை வந்து போட்டுட்டு இதில் நீங்கள் வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ணணும்னு தேவையில்லை. ஒரே ஒரு தேங்காய் எண்ணெய் மட்டும்தான். இந்த கோகோனட் ஆயிலில் மட்டும் கொஞ்சம், அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க.
எப்போவுமே வந்து நம்ம இதுக்கு வந்து மெஷர்மெண்ட்டு சொல்ல முடியாது. எந்த அளவுக்கு நமக்கு தலையில் அப்ளை பண்ணணுமோ, அதாவது நம்மளுடைய முகப்பகுதியில் நல்லா ஒழுகி வரக்கூடாது, அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பத்தலை, கொஞ்சம் கொஞ்சமாக அதாவது ட்ராப்ஸ் ட்ராப்ஸாக நீங்கள் விட்டால் போதும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஹேர் டையை வந்து அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதை நீங்கள் அப்படியே நீங்கள் செஞ்சு பார்த்தாவே உங்களுக்கு புரியும். நீங்கள் இதை அப்படியே இது போடும்போது அப்படியே நின்றுக்கும். அடுத்து நீங்கள் எப்போ ஹேர் வாஷ் பண்ணுறீங்களோ அது வரைக்கும் அப்படியே இருக்கும். ஆனால் நீங்கள் இதை வந்து இல்லை எனக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக வேண்டாம், நான் வாஷ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக ஒரு 45 நிமிஷம், அதாவது 45 மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்பு யூஸ் பண்ணாமல் நல்லாவே வந்து உங்களுக்கு வந்து அப்படியே அந்த தலையில் வந்து அப்படியே பிடிச்சிக்கும். ஆனால் ஹேர் வாஷ் பண்ணும்போது மட்டும் தலையை வந்து நீங்கள் அப்படியே குப்புறவ அப்படியே தலையை வந்து டவுன் பண்ணிவிட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். அப்படியே வந்து டைரெக்டாக நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணும்போது உங்களுடைய ஃபேஸில் வந்து படும். எப்பவுமே ஃபேஸை வந்து டேமேஜ் ஆகாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து அப்படியே வந்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இது நல்ல பிளாக்காகவும் உங்களுக்கு இருக்கும். அந்தளவுக்கு சூப்பரான ஹேர் டை. இப்போ இந்த பவுட்ரு வந்து மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா வெயிலில் வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா அதாவது ரொம்ப வெயிலாக இருந்துச்சுன்னா ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு எடுங்க. இல்லை கொஞ்சம் வெயிலாக இருந்துச்சுன்னா ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் வச்சுட்டு நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டுனா நீங்கள் அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்கும். நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 2 பொருளும் உங்களுக்கு நிச்சயமாக சைட் எஃபெக்ட் வரவே வராது. வெந்தயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இல்லாமவே பார்த்துக்கோங்க. அதே சமயத்தில் வந்து டீ பவுடர் வந்து நல்லாவே முடி வளர்ச்சிக்கு யூஸாக இருக்கும். அதே சமயத்தில் நல்ல கலர் வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இதை எடுத்துருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.